السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பிள்ளைகளுக்காக வேண்டி நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் எமது பிள்ளைகள் நல்லவர்களாக, சிறந்தவர்களாக, அவர்களது எதிர்காலம் நல்ல செழிப்பானதாக மாறுவதற்கு காரணமாக அமைகின்றது. ஹதீஸில் வந்திருக்கின்றது, மூன்று பேரின் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அநியாயம் செய்யப்பட்டவரின் துஆ, பயணத்தில் இருக்கக்கூடிய ட்ராவலருடைய துஆ, மூன்றாவது ஒரு தந்தை பெற்றோர் பிள்ளைகளுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துஆ. இந்த மூன்று துஆக்களும் தட்டப்பட மாட்டாது, ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஹதீஸிலே வந்து இருக்கின்றது. இதனால் தான் நபிமார்கள் பிள்ளைகள் கிடைப்பதற்கு முன்னாலே தங்களுக்கு நல்ல பிள்ளைகள் கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எங்களுக்கு சாலிஹான பிள்ளைகளை கிஃப்டாக தந்துவிடு என்று துஆ செய்தார். பிள்ளை கிடைத்ததற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆ ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியதி ரப்பனா வ தகப்பல் துஆ, யா அல்லாஹ் என்னையும் எனது குடும்பத்தையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கிவிடு. என்னையும் எனது குடும்பத்தையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கிவிடு. ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினன், யா அல்லாஹ் இந்த ஊரை பாதுகாப்பானதாக ஆக்கிவிடு. வஜுனுப்னி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் எனது பிள்ளைகளையும் சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாத்து விடு. இப்படி அவர்கள் பிள்ளை கிடைப்பதற்கு முன்னாலும் துஆ செய்தார்கள். பிள்ளை கிடைத்ததற்கு பின்னாலும் அவர்களை சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாப்பதற்காக வேண்டி, தொழுகையில் உறுதியாக இருப்பதற்காக வேண்டி, நல்லவர்களாக இருப்பதற்காக வேண்டி தொடர்ச்சியான துஆவை செய்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்கள் தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் கேட்ட ஒரு அருமையான துஆ தான் ஃபஹப்லி மின் லதுன்க வலியா, யா அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையை தந்துவிடு. யரிதுனி வ யரிது மின் ஆலி யஅகூப், அவர் எனக்கும் யாக்கூபுடைய குடும்பத்துக்கும் அனந்தரமாக வரக்கூடிய பிள்ளை. எமது குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டும், எமது அப்பா, எமது பரம்பரை ஒன்று இருக்கின்றது, பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பிள்ளைகள் வேண்டும். இப்படிப்பட்ட பிள்ளையை எமக்கு தந்துவிடு. வஜஅல்ஹு ரப்பி ரதியா, யா அல்லாஹ் நீ பொருந்தி கொண்ட பிள்ளையாக அதை ஆக்கிவிடு யா அல்லாஹ் என்று அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹு தஆலா உடனே அந்த துஆவை ஏற்றுக்கொண்டான். அவர்களுக்கு ஜக்கரியா என்ற பிள்ளையை கொடுத்ததை அல் குர்ஆனில் காணக்கூடியதாக நாம் இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களது பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருக்கும் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி உஹிப்பு ஃபஅஹிப்ப, யா அல்லாஹ் நான் இவர்களை விரும்புகின்றேன், நேசிக்கின்றேன், இவர்களையும் நீ நேசித்து விடு யா அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமது பிள்ளைகளுக்காக வேண்டி கேட்கக்கூடிய, எமது குடும்பத்துக்கு கேட்க வேண்டிய ஒரு அருமையான துஆவை கற்றுத் தந்திருக்கின்றார். இது நபிமார்கள் கேட்ட துஆ. நாம் கேட்க வேண்டிய துஆ எப்படி என்றால், ரெண்டு துஆக்களை படித்து தரலாம் என்று நினைக்கிறேன். முதலாவது துஆ, ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அஅயுன். யா அல்லாஹ், எமது மனைவி எமது பிள்ளைகள் மூலம் கண் குளிர்ச்சியை கிஃப்டாக தந்துவிடு. எமது மனைவி எமது பிள்ளைகள் மூலம் கண் குளிர்ச்சியை கிஃப்டாக தந்துவிடு. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களை முத்தகீன்களுக்கு இமாமாக ஆக்கிவிடு. அப்படி என்றால் நல்ல மக்கள் எம்மை பார்த்து நல்லவர்களாக மாறுவதற்கு உரிய நல்ல ஒரு ரோல் மாடல் ஃபேமிலியாக எம்மை ஆக்கிவிடு யா அல்லாஹ் என்று நாம் துஆ செய்ய வேண்டும். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அஅயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இன்னும் ஒரு துஆ இருக்கின்றது. ஒரு இமாம் அபூ சயீத் என்ற ஒரு இமாம் வந்து என்னும் ஒரு இமாமிடத்தில், தல்ஹத் இப்னு முஸர்ரிஃப் என்பவரிடத்தில் வந்து சொன்னார், எனக்கு பிள்ளை இருக்கின்றார், ஆனால் என் பேச்சை கேட்காமல் இருக்கின்றார். எவ்வளவு சொல்லியும் அவர் என் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து பிடிவாதத்திலும் குழப்பத்திலும் இருந்து கொண்டே இருக்கின்றார். என்ன செய்யலாம் என்று அவர் கேட்ட பொழுது ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார். அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 40 வயதை அடையும் பொழுது ஓத வேண்டிய ஒரு துஆவாக குர்ஆனிலே சொல்லி இருக்கின்றார். ரப்பி அவ்ஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதை. யா அல்லாஹ், எனக்கும் எனது பெற்றோருக்கும் செய்த பாக்கியங்கள், அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை எனக்கு தந்துவிடு. துஆவுடைய அடுத்த பார்ட், வ அன் அஅமல சாலிஹன் தர்தா, நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நல்ல காரியத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடு. மூன்றாவது பார்ட், வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி. உலமாக்கள் சொல்கின்றார்கள், இந்த துஆவை கேட்டால் பிள்ளைகளிடத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ் அந்த பிரச்சனையை நீக்குவான். அவர்களது கல்வியிலே, நாப சக்தியிலே, அல்லது அதபிலே, அஹ்லாக்கிலே, பண்புகளிலே ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் இந்த துஆவை நம்பிக்கையுடன் ஓதினால் நிச்சயம் அல்லாஹ் எமது துஆவை ஏற்றுக்கொள்வான், அந்த பிரச்சனையை நீக்குவான். வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி. இந்த துஆவுடைய முக்கியமான பாட்டு இதுதான். எனது குடும்பத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீ சீராக்கிவிடு, எனது பிள்ளைகளிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைபாடுகளை நீக்கிவிடு யா அல்லாஹ் என்று நாம் துஆ செய்தால் நிச்சயம் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். கண்ணியமானவர்களே, எந்த சந்தர்ப்பத்திலும் பிள்ளைகளுக்கு எதிராக நாம் துஆ செஞ்சுவிடக்கூடாது, பதுவா செய்துவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், உங்களுக்கும் உங்களது பிள்ளைகளுக்கும் உங்களது பொருளாதாரத்துக்கும் எதிராக நீங்கள் துஆ செய்ய வேண்டாம். காரணம், சில சந்தர்ப்பங்களிலே பிள்ளைகளது பிரச்சனைகள் கரைச்சல் தாங்க முடியாமல், குழப்பங்கள் தாங்க முடியாமல் ஏதாவது வார்த்தையை பேசி விடுவோம். ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துஆ கபூல் செய்யப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதனால் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் ஒருவர் வந்து தனது பிள்ளையுடைய அஹ்லாக்குடைய பிரச்சனையை சொன்னார். மோசமான குணமுடையவராக அதபில்லாமல் நடந்து கொள்கின்றார், எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் இருக்கின்றார் என்று சொன்ன பொழுது, ஏதாவது பிள்ளைக்கு நீங்கள் கோபம் தாங்க முடியாமல் ஏதாவது துவா செய்தீர்களா, அவர்களுக்கு எதிராக துவா செய்தீர்களா என்று கேட்ட பொழுது ஆம் என்று சொன்ன பொழுது சொன்னார்கள், அதன் தாக்கம் தான் இது என்று சொல்லி காட்டினார். அது எனவே பிள்ளைகளுக்காக துவா செய்ய வேண்டும். பிள்ளைகளுக்காக துவா செய்யக்கூடிய நல்ல மக்கள் கிடைத்தால் அவர் அதையும் சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பொழுது தாய் கூட்டிக் கொண்டு வருகின்றார். தனது உடுப்பின் ஒரு பகுதியை போர்த்தி கொண்டு வருகின்றார். வந்து சொன்னால், இதோ அனஸை தந்து விட்டேன், அவர் உங்களுக்கு ஹிதமத் செய்ய போகின்றார், யா ரசூலல்லாஹ், இவருக்கு துஆ செய்யுங்கள் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இவரது ஆயுளை நீடித்து விடு, இவருக்கு நிறைய குழந்தைகளையும் அவருக்கு நல்ல பொருளாதாரத்தையும் கொடுத்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், முஸ்லிமிலே வந்திருக்கின்றது, அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 100 வருடங்களை விட கூட வாழக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்தான். 100 பிள்ளை, 100 விட அதிகமான பிள்ளைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தார். அது எப்படி அவரது பிள்ளைகளா அல்லது அவரது பிள்ளைகளின் பிள்ளைகளா, அவர் தன் வாயுளில் இப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்த்துவிட்டுத்தான் மூத்தானார் என்று ஹதீஸிலே வந்து இருக்கின்றது. எனவே துஆ செய்வோம். துஆ செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தால் அப்படிப்பட்ட நல்ல மக்களிடத்தில் சொல்லியும் துஆவை நாம் கேட்டு பெற்றுக்கொள்வது நமது பிள்ளைகள் நல்லவர்களாகவும் சிறந்தவர்களாகவும் அவர்களது எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கும் காரணமாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக சாலிஹானவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.